உங்க அன்போட அளவ என்னால அளந்து பார்க்க முடியல.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த பரிசுத்த நாளின் காலை நேர ஸ்தோத்திரத்தை தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, அன்பர் அன்பை யாரால் கூறலாம்? ஆச்சரியம். அன்பாகவே இருக்கும் நம்முடைய நேசர் என் அன்பின் உயரம், நீளம், வீதி, ஆழம் அளக்க யாரால் கூடும்? அன்பருடைய பேரன்பை இங்கு அழகாய் கூற யாரால் கூடும் என்ற இந்த பாடல் வரிகளில் பாவி மேலே பாய்ந்த அன்பைத்தான் ஆழ்ந்த தூதரும் பார்ப்பதில் பணிந்து குனிகிறார். பாவி மேலே பாய்ந்த அன்பு சாவின் கூரை ஒடித்து வென்றது. என்ன அன்பு, என்ன நேசம், மன்னர் இயேசுவின் மகத்துவ நேசம் என்று தொடர்ந்து அந்த பாடல் வரிகளை பார்க்கிறோம். தேவனுடைய அன்பை குறித்ததான அழகான அந்த பாடலை இன்று மறக்கப்பட்டு போய்விட்டதோ என்று சொல்லி எண்ணம் வருகிறது. தேவன் நம்மீது காட்டிய அன்புக்கு அளவே கிடையாது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி யோவான் எழுதிய அந்த வரிகள் தேவனுடைய அன்பை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. அந்த அன்புக்கு முன்பாக நிற்பதற்கு நாம் எவ்விதத்திலும் தகுதியற்றவர்கள்தான். நாம் அபாத்திரராய் காணப்பட்டோம், பாவிகளாய் காணப்பட்டோம், துரோகிகளாக. ஆனாலும் நம்மைத்தான் தேவன் நேசித்தார், நம்மீது அன்பு கூர்ந்தார். நம்முடைய அபாத்திர நிலையை முற்றிலுமாக மாற்றி பாத்திரவான்களாக மாற்றினார். பாவிகளாக காணப்பட்ட நம்மை மீட்டு தம்முடைய பிள்ளைகளாக அவர் மாற்றினார். துரோகிகளாய் காணப்பட்ட நம்முடைய துரோகங்களை அவர் தன் மீது ஏற்றுக்கொண்டு நமக்காக தண்டனை அனுபவித்து சிலுவை மரணத்தை ஏற்றுக்கொண்டவராய் பாவத்தின் தண்டனையாக நாம் மரிக்க வேண்டிய இடத்திலே அவர் நமக்காக மரித்தார். அதோடு அவர் நிறுத்திவிடவில்லை. இன்று நமக்கு ஒரு நம்பிக்கை கிடைத்திருக்கிறது. அவருடைய அன்பின் உச்சம் மூன்றாம் நாளில் சாவை வென்றவராக அவருடைய உயிர்த்தெழுதலில் அது முற்றிலுமாய் வெளிப்பட்டது. ஆண்டவர் நமக்காக அடைந்த பாடுகள், நமக்களித்த பெரிதான மீட்பின் ரட்சிப்பு, இந்த சிந்தனைகள் ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய சிந்தனையில உண்டாக வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில உண்டாக வேண்டும்.
ஒவ்வொரு நாட்களும் அதை நினைத்தவர்களாக, தியானம் செய்தவர்களாக அவருடைய அன்பின் ஆழத்தை ஒவ்வொரு நாட்களும் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். இது நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் நினைத்து பார்க்க வேண்டிய காரியங்கள். இயேசுவினுடைய சிலுவை பாடுகளை நினைக்க நினைக்க அவர் எனக்காக செய்த தியாகம் என் நெஞ்சில் உறுத்தலாய் இருக்கிறது என்று சொல்லி அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களாக, அவர் தந்த விடுதலையை என் வாழ்வுக்கு ஒரு சவாலாய் இருக்க வேண்டும் என்கிற ஒரு நிச்சயமுள்ளவர்களாக நாம் காணப்படுவோமானால், நம்முடைய சிலுவை எடுத்துக்கொண்டு அவர் நடந்த பாதையில் நாம் செல்லுவதற்கு எனக்காகவா என்றுதான் அவர் கேள்வியை நம்முடைய வாழ்க்கையிலே போதும். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, பருவ காலங்கள் மாறுவது போல நம்முடைய வாழ்க்கையிலே காலங்கள் ஒவ்வொரு நாட்களும் கடந்து போகுமான கடந்து போகுமானால் தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்காமல், தேவனுக்கென்று வாழாமல், தேவனுக்கென்று கர்த்தருக்கென்று எதையாவது செய்யாமல் காலங்களும் நேரங்களும் நாம் கடத்துவோமானால் அதனால் என்ன பயன்? கிறிஸ்துவினுடைய பாடுகளும் அவர் நம்மீது கொண்டுள்ள அந்த அன்பும் நமக்காக அவர் செய்து முடித்த மகத்தான கிரியையும் நம்முடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். அப்பொழுதுதான் அவருக்காக வாழ்நாளெல்லாம் பணி செய்ய நம்மை ஒப்பு கொடுப்பது நமக்கு கடினமாக ஒரு நாளும் காணப்படாது. நாம் பெற்ற அன்பை பிறருக்கு கொடுப்பது நமக்காக கடினமாக ஒரு நாளும் இருக்காது. கிறிஸ்துவனுடைய அன்பு நம்மை நெருக்கி ஏவுகிறதாய் காணப்பட வேண்டும். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை அவருடைய அன்பின் ஆழத்தை அறிந்து உணர வேண்டும். நாட்களிலே தேவன் நம் மீது அன்பு கூர்ந்தார். நம் மீது அன்பு கூர்ந்த நிமித்தமாய் தம்முடைய குமாரனையை நமக்காக அனுப்பி கல்வாரி சிலுவையில நமக்காய் அவர் தன்னுடைய இரத்தம் முழுவதும் நமக்காக மரித்தார். இன்று நமக்காக பிதாவின் வலது பாரிசத்திலே பேசிக் கொண்டிருக்கிற அந்த தெய்வத்துக்கு முன்பாக அவருடைய அந்த அன்பின் ஆழத்தை அறிந்தவர்களாக அவருக்கென்று எழும்பி பிரகாசிக்கும்படியாக, அவருக்கென்று எதையாவது செய்யும்படியாக, அவருடைய அன்பை மற்றுள்ளவர்களுக்கு இந்த உலகத்துக்கு காண்பிக்கிறவர்களாக நான் நீங்களும் மாறும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். தெய்வ சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போம். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கொண்டிருப்பதாக. செபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த பரிசுத்த நாளின் காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நீர் அன்பின் தெய்வம் அப்பா. நீர் எங்கள் மீது கொண்ட அன்பு அளவிட முடியாதது. அதற்கு நிகராக ஆண்டவரே, பிரதிபலனாக நாங்கள் மற்றுள்ளவர்கள் நேசிக்க, மற்றுள்ளவர்களிடத்தில் ஆண்டவரே உம்முடைய அன்பை பகிர்ந்து கொள்ள தகப்பன் நீர் எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் நீர் கற்றுக் கொடுப்பீராக. இந்த அன்பின் ஆழத்தை ஒவ்வொரு நாட்களும் அறிந்து உணர்ந்து அதை மற்றுள்ளவர்களுக்கு சொல்ல எடுத்து காண்பிக்க பரிசுத்த ஆவியானவர் யாவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை நீர் கொடுத்து நீர் வழி நடத்தும். தெய்வீக கிருபையினாலும் அன்பினால் நிரப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
குறை உள்ளவன் நான், பலனற்றவன், உம் சேவையை செய்ய என்னை அழைத்தீர். குறை உள்ளவன் நான், பலனற்றவன், உம் சேவையை செய்ய என்னை அழைத்தீர். நம்பினவர் என்னை கை விட்ட போதிலும் உங்க அன்பு என்னை விட்டு விலகவில்லையே. நம்பினவர் என்னை கை விட்ட போதிலும் உங்க அன்பு என்னை விட்டு விலகவில்லையே. உங்க அன்புக்கு ஈடே இல்ல, உங்க பாசத்துக்கு நிகரே இல்ல. உங்க அன்புக்கு ஈடே இல்ல, உங்க பாசத்துக்கு நிகரே இல்ல. உங்க அன்போட அளவ என்னால அளந்து பார்க்க முடியல. என்ன உம்மோடு சேர்த்த அதிசயத்தை நினைச்சு பார்க்க முடியல. உங்க அன்போட அளவ என்னால அளந்து பார்க்க முடியல. என்ன உம்மோடு சேர்த்த அதிசயத்தை நினைச்சு பார்க்க முடியல. நீங்க செய்தத சொல்ல நாவு போதல, உங்க நன்மைய என்ன நாளும் போதல. நீங்க செய்தத சொல்ல நாவு போதல, உங்க நன்மைய என்ன நாளும் போதல. உங்க அன்புக்கு ஈடே இல்ல, உங்க பாசத்துக்கு நிகரே இல்ல. இயேசுவின் அன்புக்கு ஈடே இல்ல, இயேசுவின் பாசத்துக்கு நிகரே இல்ல.